இது மட்டுமல்ல, புதுச்சேரிக்குன்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகளையும் இங்க இருக்கக்கூடிய கோரிக்கைகளையும் புதிய வாக்குறுதிகளாக இந்த மேடையிலே சொல்ல விரும்புகிறேன். காரைக்கால், நாகை, தஞ்சை ரயில் பாதை இரட்டை ரயில் பாதைகளாக மாற்றப்படும். ஈசிஆர் பக்கத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை ஒரு புதிய ரயில் பாதை அமைக்கப்படும். மாநில ஆளுநர்களோட அதிகாரங்கள் குறைக்கப்படும். RSS பிடிக்குள்ள சிக்கியுள்ள சர்வதேச நகரமான ஆரோவில் அரவிந்தர் அண்ணையின் கனவுபடி செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும். புதுச்சேரியில புதிய கல்விக் கொள்கை முற்றாக நீக்கப்படும். ஜிப்மர் மருத்துவமனையில் மீண்டும் இலவச மருத்துவம், அங்கு வேலை வாய்ப்பில் புதுச்சேரிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வந்த நிலை தொடர்வதற்கு வழி காணப்படும். பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட காரைக்கால் ஜிப்மர் கிளை முழு அளவு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் கல்வி வேலைவாய்ப்புகள்ல புதுச்சேரி மக்களுக்கு 25 விழுக்காடு இடஒதுக்கீடு. புதுச்சேரியோட போக்குவரத்து நெரிசலை போக்க இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், சிவாஜி சதுக்கம், மரப்பாலம் சந்திப்பு போன்ற முக்கிய சந்திப்புகள்ல ஒன்றிய நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை சார்பில் மேம்பாலங்கள். புதுச்சேரி மாநிலத்தில் அரசு வேலை வாய்ப்புகளை நிரப்ப தனியான தேர்வு வாரியம். 15 வருஷமா கிடப்புல இருக்கக்கூடிய காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயில் பகுதி கோயில் நகர திட்டம் முழு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். காரைக்கால் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி வேளாண் பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படும். தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட காரைக்கால் துறைமுகம் புதுச்சேரி அரசோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். புதுச்சேரி காரைக்கால் விவசாயிகளுக்கு பழைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு புதிய கடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு போல பயிர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வர்றதோட காரைக்கால் மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையம் கொண்டு வரப்படும்.
புதுச்சேரியிலும் விவசாய கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் வழங்கப்படும். கடற்கரை கிராமங்களில் தேவைப்படுகிற இடங்கள்ல மக்களுடைய பாதுகாப்புக்காக தூண்டில் முள்வளைவு அமைக்க ஒன்றிய அரசு மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். சேதராப்பட்டு கரசூர்ல 30 ஆண்டுகளுக்கு முன்ன சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்காக கையகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தாம பயனற்று கிடக்கிற 800 ஏக்கர் நிலத்தை பல்வேறு சலுகைகளோடு கூடிய புதிய தொழிற்கொள்கை உருவாக்கப்பட்டு அதன் மூலம் பல்வேறு தொழிற்சாலைகள் நிறுவப்படும். 1980-83 திமுக ஆட்சியில் விவசாயிகளுடைய நலனுக்காகவும் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்புக்காக நிறுவப்பட்ட லிங்கா ரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையும் திருபுவனை கூட்டுறவு நூற்பாலையும் இன்றைய பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசால் மூடப்பட்டு கிடக்குது. இது நவீனப்படுத்தி திறக்கப்படும். புதுச்சேரியில பல்லாயிரம் தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு வாழ்வளிச்சு வந்த ஆங்கிலோ பிரெஞ்சு பஞ்சால, பாரதி பஞ்சால, சுதேசி பஞ்சால ஆகியவற்றை பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மூடி வச்சிருக்கிறத மீண்டும் திறந்து நவீனப்படுத்தி ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த காலங்களில் திட்டமிடப்பட்டு இன்றைய ஒன்றிய அரசால் கைவிடப்பட்ட சென்னை மாமல்லபுரம் புதுச்சேரி ரயில் பாதை திட்டமும் திண்டிவனம் புதுச்சேரி கடலூர் வழி ரயில் பாதை திட்டமும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். காரைக்கால் பேரளம் அகில ரயில் பாதை திட்டம் விரைந்து முடிக்கப்பட்டு எர்ணாகுளம், மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்படும். இவை அனைத்துக்கும் மேலாக புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பொது விநியோகத்துக்காக திட்டம் தொடர நடவடிக்கை எடுக்கப்படும். கை சின்னத்தில் வாக்களிக்கிறது மூலமா இத்திட்டங்களை செயல்படுத்தி தர எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்கிறேன். காங்கிரசும் திமுகவும் நாட்டில் நலன் கொண்டு அக்கறை கொண்டு வாக்குறுதிகள் அளித்து 2006 திமுக தேர்தல் அறிக்கை எப்படி கதாநாயகனாக இருந்துச்சோ அப்படி அன்னை சோனியா, சகோதரர் ராகுல் காந்தி, மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே, மதிப்பிற்குரிய ப. சிதம்பரம் ஆகியோர் அளித்துள்ள காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு நாட்டை காக்க போகிற கதாநாயகன்.
இந்தியா கூட்டணி சார்பில் சமூக நீதியை காப்பாற்ற, இடஒதுக்கீட்டை பாதுகாக்க, மதச்சார்பின்மையை நிலைநாட்ட, இந்திய ஜனநாயக நாடாக தொடர சபதம் எடுத்துள்ளோம்.